பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் உன்னை நான் மறவேன் என்ற உமது ஆறுதலின் வார்த்தைகளால் எம்மை பலப்படுத்துகின்ற வல்ல தேவனே, மார்ச் மாதத்தின் முதல் நாளாகிய இன்று உமது அருட்காவலையும் அருள் ஆசீரையும் ஒரு சேர கேட்டு பிள்ளைகளாகிய நாங்கள் உமது திருவடி பணிகின்றோம். இதோ இந்த மாதத்தினையும் இந்த மாதம் முழுவதும் நாங்கள் செயல்படுத்த எத்தனிக்கும் திட்டங்கள், குடும்ப முன்னேற்றத்திற்காக யாம் முன்னெடுக்கும் முயற்சிகள், பிள்ளைகளின் எதிர்காலத்தையொட்டி யாம் எடுக்க இருக்கின்ற புதிய முடிவுகள் அனைத்தையும் உமது ஆசீர்வாதம் அருளும் கரங்களிலே சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது வல்லமையால் நிரப்பும் ஆண்டவரே. அன்னை மரியாளின் அருட்துணையினால் வலுவூட்டப்பட்டவர்களாய் நாங்களும் உமது திருவுளத்திற்கு ஏற்ப எங்களின் விடாமுயற்சியினாலும் முழு ஈடுபாட்டினாலும் உழைப்பினாலும் வெற்றி பெற்று உமது திருப்பெயருக்கு மகிமை சேர்ப்போமாக. ஆமேன்.